Praise the Lord. இன்னைக்கு காணிக்கை அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன். காணிக்கை ஊழியக்காரங்க வாங்குறதில்ல, நீங்கள் கொடுக்கிற காணிக்கை, அதில் கர்த்தருக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறத இப்போ தியானிக்க போகிறோம். காணிக்கை எந்த மாதிரியெல்லாம் கொடுப்பீங்க? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வராட்டி காணிக்கை கொடுக்க மாட்டீங்க. அப்போ ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் நீங்கள் இருக்கும்போது ஒரு ஊழியக்காரர்கிட்ட ப்ரேயர் பண்ண போயிருப்பீங்க. அப்போ அவ அவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உங்களுக்கு ஒரு சுகத்தை ஜெயத்தை கொடுத்துருப்பார். அப்படி நீங்கள் கொடுக்கும்போது, அப்படி கொடுக்கும்போதோ அல்லாட்டி எப்படி நீங்கள் கொடுக்கும்போதோ, நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பீர்களேயானால் காணிக்கையை கொடுத்து விட்டு அதை மறந்துருக்கணும். மண்டையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் பேசுகிறத பார்த்துருக்குறேன். கர்த்தருடைய ஊழியக்காரங்களுடைய சுக வாழ்வின் மீது கண் வைத்து எல்லாம் நம்ம கொடுக்க காசு, நம்ம பணம், அங்கே காரா ஓடுது, கோட்டா ஓடுது, நகையா தொங்குது, ஃபாரினுக்கு பறக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் கர்த்தருக்கு காணிக்க கொடுத்தீங்களா? அந்த ஊழியக்காரன் உங்ககிட்ட குனி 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 அப்படியே ஒன்றும் இல்லாத மாதிரி பாவப்பட்டவன் மாதிரி உங்ககிட்ட நடிக்கணும்னு என்ன வந்தது? நீங்கள் யாருக்கு காணிக்க கொடுத்தீங்க? நீங்கள் கர்த்தருக்கு காணிக்க கொடுத்திருந்தால் மறந்திருக்கணும். ஒரு ஊழியக்காரனுக்கு சம்பளம் கொடுப்பது எஜமானுடைய கடமை. கர்த்தருடைய ஊழியக்காரன் நக்கிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு யாருங்க சொன்னது? அவன் லக்ஸரியஸாக இருந்தால் தானே நாலு பேருக்கு உபதேசிப்பான். அவன் மனைவி மக்களை ஆண்டவர் நல்லா ஆசீர்வதிச்சு நல்லா வச்சிருந்தார் தானே, நல்ல தெம்போட இன்னும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வான். நான் அதை போல் நிறையா மினிஸ்ட்ரிஸ் பார்த்துருக்குறேன். அவங்களுக்கு வந்திருக்கிற காணிக்கையிலேருந்து மக்களுக்கு தொண்டை தண்ணி தீர கணக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. That's wrong. கர்த்தருடைய ஊழியக்காரன் கர்த்தருக்கும் அரசாங்கத்துக்கும் மட்டுமே தான் கணக்கு ஒப்புவிக்க வேணுமே தவிர விசுவாசிகளாகிய உங்களுக்கு கிடையாது. நீங்கள் எப்போ அது மேலே அவங்கள அவங்க லக்ஸரியஸ் லைஃப்பில் நீங்கள் கண்ணு வைக்கிறீங்களோ அப்போ கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்றீங்க. புரிஞ்சா? ஊழியக்காரன் தனக்கு கிடைக்கிற காணிக்கையில் நான் எப்பவுமே சொல்கிறது ஒன்று தான், நிறைய விதி விலக்கு இருக்குங்கிறதுக்காக மக்களுக்கு சேரேன் சேரேன்னு போனால் மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் மக்களை திருப்திப்படுத்த போனால் அது உங்களுக்கு கண்ணியாகும். உங்களுக்கு கிடைக்கிற காணிக்கை அரசாங்க சட்டத்துக்கு உட்பட்டு எவ்வளோ வரி கட்டணுமோ வரியை கரெக்டாக கட்டி சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நீ நடப்பியானால் இந்த விசுவாசிகள்ங்கிற நோய் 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 கேஸ்க்கு நீ ஆன்சர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. விசுவாசிகளுக்கு நான் சொல்கிறதெல்லாம் ஒன்று தான். நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தால் ஒரு மடங்கு கொடுக்கிறது நூறு மடங்கு அவங்களுக்கு ஆசீர்வாதமாக திரும்ப வரணும்.
அப்படி வராம இன்னும் அதிக வேதனையா வருது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்துட்டு நம்ம காசு அங்கே காரு, நம்ம காசு அங்கே நகை, நம்ம காசு அவங்க ஃப்ளைட்டில் போகிறாங்க, உங்கள் காசா? நெவர். கர்த்தருடைய பிள்ளைகள் எவ்வளவோ பேர் கொடுக்குற காணிக்கைகளை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிச்சு கொடுக்குறாரு. நம்ம காசு நம்ம காசுன்னு அடிச்சுக்கிறீங்களே, அந்த ஊழியக்காரன் உங்களுக்கும் கர்த்தருடைய கோபத்துக்கும் நடுவாக நடு நின்று கர்த்தரை கெஞ்சி மன்றாடன போய் தான் உங்களுக்கு நீங்கள் பண்ணியிருக்க பாவத்துக்குரிய தண்டனையாக பெரிய வியாதி வந்திருக்கும் உங்களுக்கு. கர்த்தருடைய ஊழியக்காரன் உங்களுக்கும் கர்த்தருடைய கோபத்திற்கும் நடுவாக கர்த்தர்கிட்ட கெஞ்சி மன்றாடன போய் நீங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க. காணிக்கையை கொடுக்கதா இருந்தா கர்த்தருக்கு கொடுத்துட்டு மறந்துருங்க. அப்படி இல்லாட்டா உங்கள்கிட்ட கர்த்தர் கேட்கல, அவரோட ஊழியக்காரர்களை கண்டிப்பாக நல்லா போஷிப்பார். என்னொன்று கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த விசுவாசிகள்கிட்ட கெஞ்சி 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 இப்படி நிற்காதீங்க. அது கர்த்தருக்கு விரோதமான பாவம். கர்த்தருடைய ஊழியக்காரன் சிம்மமாக கர்ஜிக்கணும். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பீர்களேயானால், அவர் வகுத்த திட்டங்களின்படி நடப்பீர்களேயானால் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, குன்ன வேண்டியதில்லை, குறுக வேண்டியதில்லை. அதுக்காக நெஞ்ச மரத்திக்கிட்டேயும் தெரிய வேண்டியதில்லை. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்திமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். நல்லா எல்லாத்துலேயும் சுத்தமாக இருக்கணும், ஹெட் வெயிட்டும் வேண்டாம், நல்ல அன்பு, அன்புலையும் பேக்கலாண்டா பேராம தெளிந்த புத்தி, ஒன்றை ஒன்று ஈடு செய்து கர்த்தருடைய ஊழியக்காரன் தலை நிமிர்ந்து நிற்கவும் விசுவாசிகள் கர்த்தருக்கு மட்டுமே காணிக்கை கொடுத்து விட்டதை மறக்கவும் செய்வதுதான் கிறிஸ்தவ ஜீவியத்தின் அஸ்திபாரம். நலமாய் வாழுங்கள், கர்த்தருக்கு பிரியமாய் வாழுங்கள். நாம் செய்வது கர்த்தருடைய கோபத்தை எழுப்பிவிடுமோ என்கிற பயத்தோடு வாழுங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவிப்போம், நடுக்கத்துடனே கடிகூறுவோம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நாங்கள் நாம் வழியில் அடியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தஞ்செய்வோம். கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கொஸ்டின் பண்ணாம நீங்க நீங்களா இருங்க. அது எப்படி கொஸ்டின் பண்ணாம இருக்க முடியும்னா, உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ஆண்டவர் அவனுக்கு ஒன்றல. அவன் கர்த்தருக்கு தான் பதில் சொல்லணும், அவன் கர்த்தருக்கு தான் கணக்கு ஒப்புவிக்கணும். கர்த்தருக்கு அவனுக்குமான காரியம் அது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பீர்களானால் கொடுத்து விட்டு மறந்து விடுங்கள். கிறிஸ்தவ ஜீவியம் இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாகிய ஜீவியம். சகல ஆசீர்வாதங்களுடன் நான் Golda Mayor. ஆமென்.